ஹாய் நண்பா, குச்சி கிழங்கு செடியை பிடுங்கலாமா? அதாவது மரவள்ளி கிழங்க.
போதும். கிழங்கு பாருங்க, நல்லா பெருசு பெருசாக இருக்குதுங்க. நாங்கள் நட்டு வச்சது கடவுள் கொடுத்தது எங்களுக்கு. எவ்வளோ ஆரோக்கியமான கிழங்குங்க. இதை சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக வெந்து போய்.
பிடுங்கின செடி எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நல்ல வேளை தண்ணி விட்டனால ஈஸியாக பிடுங்க முடிஞ்சுச்சு. நம்மக்கிட்ட 3 வகையான மரவள்ளி கிழங்கு இருக்குது. இது சின்ன சைஸில் வரக்கூடியது, இலை எல்லாமே கருப்பாக வரும். இன்னொன்று பெரிய சைஸு நல்லா பெருசு பெருசாக வரும். ஒவ்வொரு கிழங்கே 3-4 கிலோ வரும். அது வெள்ளை கலரில் இருக்கும் செடி. அப்புறம் கருப்பு செடியிலேயே ரொம்ப பெருசு பெருசாக 1 கிலோ 2 கிலோ வரும். அந்த செடியும் இருக்குது நம்மக்கிட்ட. நம்ம ஃபேமிலிக்கு மட்டுங்கிறனால நம்ம சின்ன வகை கிழங்கை மட்டும் பிடுங்கி இன்றைக்கி சமைக்க போகிறோம். நம்ம கார்டன் டூரில் ஆல்ரெடி போட்டிருந்தோம், நம்ம ஊடு பயிராக வந்து தென்னை மரத்துக்கும் வாழை மரத்துக்கும் நடுவில் இந்த கிழங்கு செடி வச்சுருக்கோம்னு சொல்லி. மீண்டும் இந்த கிழங்கு செடி நடுறதுக்காக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு வாரம் கழித்து நட்டுறலாம். அதையும் பிடுங்கிட்டு வந்த கிழங்கு செடி எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே நான் போய் வெண்டைக்காய் செடியில் நம்ம கொத்தி விட்டோம்ல 2 நாளைக்கு முன்னாடி, அதெல்லாம் காய் வந்துருச்சா இல்லையான்னு போய் பார்த்தேன். நிறையாவே காய்ச்சிருந்துச்சு. அதனால் போய் அதை அறுவடை செய்யலான்னு சொல்லிட்டு நான் அறுவடை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அது ஒரு அரை கிலோ வந்துச்சு. கிழங்கெல்லாம் பிடுங்கின இடத்துல மண் கட்டி விட்டுட்டு அப்புறம் வெண்டைக்காய் செடிக்கும் எரு ஆட்டு புழக்கையை போட்டுட்டு சமைச்ச கிழங்க சாப்பிட போகலான்னு கிளம்பிட்டேன்.